Hi friends, welcome to my channel. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே போதும். அது என்னன்னா கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம். இந்த 3 பொருள் மட்டுமே போதும். அதில் கருஞ்சீரகமும் வெந்தயமும் நம்ம சேம் குவான்டிட்டி எடுத்துக்கணும். அதாவது நான் இப்போ 200 கிராம் எடுத்திருக்கேன். ஓமம் வந்து அதில் பாதி அளவு 100 கிராம் எடுத்துக்கிட்டால் போதும். இது ஒன்று ஒன்றையும் நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கருஞ்சீரகத்தை வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட்ஸ் வரையும் ஆகும். நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம். அது சூடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறினாவே போதும். நெக்ஸ்ட்டு அதே போல் வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயமும் 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதையும் வந்து அது லைட்டாக கலர் மாறுற அளவு நம்ம வறுத்துக்கலாம். வெந்தயத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்தா போதும். ரொம்ப வறுக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் நேரம் தான் ஆகும். பட் இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதேமாரி லைட்டாக கலர் மாறினா மட்டுமே போதும். இப்போ இதை வந்து வேறு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஓமம் எடுத்துக்கலாம். ஓமம் வந்து அதில் பாதி அளவு 100 கிராம் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இதையும் எடுத்துக்கிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வரையுமே நம்ம ஹீட் பண்ண வறுத்தாவே போதும். இதுக்கும் ஒரு 15லேருந்து 20 செகண்ட்ஸ் தான் ஆகும். ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது. லைட்டாக அந்த ஸ்மெல் வரும்போதே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதை நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ்லேயே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுடர் டெய்லியுமே நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். கன்ஃபார்மாக நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆயிரும். ரெகுலராக வந்து டெய்லி நைட் நைட் நம்ம எடுத்துக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எடுத்துக்கணும். இது நம்ம சாப்பிட்றனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நம்ம வந்து இதை பயப்படாமல் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இதோட அளவு மட்டும் நம்ம 1 பிஞ்ச் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம எடுத்துக்கூடாது. இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறனால நம்ம உடம்புல இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட் எல்லாத்தையுமே இது வந்து குறைச்சி விட்டு ஈஸியாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பவுடர் நம்ம ரெகுலராக எடுத்துக்க எடுத்துக்க கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாகும். உடனே டக்குன்ட்டு வந்து குறையாது, மெது மெதுவாக தான் குறையும். ஆனால் கன்ஃபார்ம் குறையும். வெயிட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம வெயிட் லாஸும் பண்ணணும், அதேமாரி எனர்ஜியும் டவுன் ஆகாமல் பார்த்துக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் காட்டுற அளவு மட்டும் டெய்லி நைட் எடுத்துக்கிட்டால் போதும். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.